அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதை போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்க பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள்.
பதிவு எண் PNM 15697. மணமகன் பெயர் அசாருதீன், அத்தா பெயர் ஷேட் முகமது, அம்மா பெயர் ரெஜினா பேகம், வயது 27, படிப்பு டிப்ளமோ, வேலை SMW company supervisor, வருமானம் 20,000, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 15704. மணமகன் பெயர் அப்துல் மஜீத், அத்தா பெயர் தௌலத் பாஷா, அம்மா பெயர் மன்சூரா பேகம், வயது 29, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல், வேலை டிரைவர், வருமானம் 48,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 20 to 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 15705. மணமகன் பெயர் பரக்கத் அலி, அத்தா பெயர் பசீர், அம்மா பெயர் ரம்சியா பானு, வயது 27, படிப்பு டிப்ளமோ, வேலை ஜூனியர் இன்ஜினியர், சம்பளம் 75,000, இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி 10th 12th படித்த நல்ல மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 15707. மணமகன் பெயர் முகமது அப்துல்லா சலீம், அத்தா பெயர் முகமது ஃபாரூக், அம்மா பெயர் முகமது ரைதான், வயது 34, படிப்பு டிப்ளமோ சிவில் பிஃபார்ம், வேலை மெடிக்கல் ரெப், சம்பளம் 25,000, இருப்பிடம் தென்காசி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 to 30 வயதுக்குள் எனி டிகிரி ஆலிமா படித்த நல்ல மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 15708. மணமகன் பெயர் முகமது மசூது, அத்தா பெயர் கலீல் அகமது, அம்மா பெயர் கஜிரா, வயது 28, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல், வேலை டிசைனர், சம்பளம் 70,000, இருப்பிடம் திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல்மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 15905. மணமகள் பெயர் ஜம்ரத் நிஷா, அத்தா பெயர் ஆதம், அம்மா பெயர் நஜீப் நிஷா, வயது 24, படிப்பு BSc, வேலை மெடிக்கல் கோடிங், வருமானம் 17,000, இருப்பிடம் காஞ்சிபுரம். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE any degree படித்த நல்ல வேலை செய்யும் மணமகன் வேண்டும்.
பதிவு எண் PNM 15920. மணமகள் பெயர் சித்தி சோபிகா. அத்தா பெயர் முகமது யாசின். அம்மா பெயர் பபிதா பானு. வயது 22. படிப்பு பிகாம் பிபிஎஸ். வேலை IT company. இருப்பிடம் சிவகாசி. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 15924. மணமகள் பெயர் நஸ்ரின் ஜென்னத்துல் பாத்திமா. அத்தா பெயர் ஷாஜகான். அம்மா பெயர் ஹமீதா பானு. வயது 24. படிப்பு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. ஆலிமா. வேலை மதரசா டீச்சர். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 16008. மணமகள் பெயர் சாலிகா. அத்தா பெயர் ஃபைசல் ரஹ்மான். அம்மா பெயர் அகது நிசா. வயது 23. படிப்பு பிகாம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 26 டு 26 28 வயசுக்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 16016. மணமகள் பெயர் அர்ஷிதா. அத்தா பெயர் சையது இப்ராஹிம். அம்மா பெயர் சைதலி பாத்திமா. வயது 26. படிப்பு MSc BEd. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 டு 29 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி MSc MBA படித்த நல்ல மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 17969. மணமகன் பெயர் முகமது மொய்தீன் ஜாகிர் ஹுசேன். அத்தா பெயர் ஷாகுல் ஹமீது. அம்மா பெயர் ரசிதா பீவி. வயது 37. படிப்பு 10th ITI. வேலை TVS mechanical. சம்பளம் 30,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 டு 33 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமணம் வேண்டும். பதிவு எண் PNM 18009. மணமகன் பெயர் முகமது கனி. அத்தா பெயர் முகமது மீரா. அம்மா பெயர் சம்சு நிசா. வயது 41. படிப்பு BE mechanical. வேலை டிசைனிங் இன்ஜினியர். சம்பளம் 50,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் வேண்டும். பதிவு எண் PNM 18061. மணமகன் பெயர் அர்ஷத் அலி. அத்தா பெயர் முகமது ஷெரீப். அம்மா பெயர் ஹைரியா பேகம். வயது 36. படிப்பு எம்காம். வேலை அட்மின் எக்ஸிக்யூட்டிவ். வருமானம் 65,000. இருப்பிடம் ராமநாதபுரம். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 டு 30 வயதிற்குள் 12th படித்த மறுமணம் வேண்டும். பதிவு எண் PNM 18070. மணமகன் பெயர் சையத் அலி. அத்தா பெயர் அப்துல் சலாம். அம்மா பெயர் தாஜ் நிஷா. வயது 44. படிப்பு 10th. வேலை ஜவுளி சேல்ஸ்மேன். சம்பளம் 20,000. இருப்பிடம் ஈரோடு. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமணம் வேண்டும். பதிவு எண் PNM 18071. மணமகன் பெயர் ஷேக் சையத் அலி. அத்தா பெயர் முகமது காசிம். அம்மா பெயரும் சையத் அலி பாத்திமா. வயது 32. படிப்பு 10th. வேலை பர்னிச்சர் ஷாப்.
சம்பளம் 30,000. இருப்பிடம் திருநெல்வேலி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்கு படிப்பு அவசியமில்லை, மறுமணம் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 18057. மணமகள் பெயர் இஸ்கந்தர் பாத்திமா. அத்தா பெயர் ஷாகுல் அமீது. அம்மா பெயர் பரிதா பேகம். வயது 35. படிப்பு 10th. இருப்பிடம் சிவகாசி. எதிர்பார்ப்பு 40 to 43 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 18078. மணமகள் பெயர் ஜெசிமா. அத்தா பெயர் சையது இக்பால். அம்மா பெயர் மெஹர்பானு. வயது 29. படிப்பு BSc BEd முபாலிகா. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 18136. மணமகள் பெயர் நஸ்ரீன் நிலோஃபர். அத்தா பெயர் ஆசாத். அம்மா பெயர் ரோஜா பேகம். வயது 37. படிப்பு BCom MBA. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 18137. மணமகள் பெயர் மஹமுதா ஹாஜா பாத்திமா. அத்தா பெயர் அகமது முஸ்தபா. அம்மா பெயர் ஹமர் நிசா. வயது 25. படிப்பு BSc discontinue. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகன் வேண்டும்.